வணக்கம். நடிகர் சின்னி ஜெயந்த் மகன் திருமணம் திடீரென விசிட் அடித்து இன்ப அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் mk Stalin. நெகிழ்ந்து போன சின்னி ஜெயந்த் மற்றும் அவரது குடும்பத்தினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடிகர்
நடிகர் சின்னி ஜெயந்த் அவர்கள் ஏராளமான படங்களில் நகைச்சுவை குணச்சித்திர வேடங்களில் நடித்து பிரபலமாக இருந்தார். சினிமாவிற்கு வருவதற்காக கிருஷ்ணமூர்த்தி நாராயணன் என்ற தன்னுடைய பெயரை இவர் சின்னி ஜெயந்த் என்று மாற்றியிருக்கிறார். அந்த வகையில் டைரக்டராகவும் தயாரிப்பாளர், காமெடி நடிகர், மிமிக்ரி கலைஞர் என்று பல திறமைகளை கொண்டு பல படங்களில் கதாநாயகனின் நண்பனாக நடித்து பலருக்கும் பரிச்சயமாகியிருந்தார்.
அந்த
மேலும் அஷ்டலட்சுமி கிரியேஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வரும் சின்னி ஜெயந்த் அவர்கள் மிமிக்ரி மற்றும் நகைச்சுவைக்காக டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறார்.
ஆனால்
ஆனால் அதிலெல்லாம் கிடைக்காத பெயரும் பெருமையையும் இவருக்கு இவருடைய மகன் ஸ்ருதன்ஜெய் நாராயணன் அவர்கள் வாங்கி கொடுத்திருக்கிறார்.
அப்
அப்படி என்னதான் அவருடைய மகன் பெருமை சேர்த்தார் என்றால், சின்னி ஜெயந்தின் மகன் ஸ்ருதன்ஜெய் நாராயணன் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐஏஎஸ் தேர்வு எழுதி அதில் நாட்டிலேயே எழுபத்தி ஐந்தாவது ரேங்க் வாங்கியுள்ளார்.
அதாவது
அதாவது யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்ற ஸ்ருதன்ஜெய் நாராயணன் அவர்கள் முசோரியில் உள்ள லால் பகதூர் சாஸ்திரி மேலாண்மை பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற பிறகு மத்திய அரசின் திறன் மேம்பாட்டு துணை செயலாளராக பணியாற்றியிருந்தார்.
அதற்கு
அதற்கு பிறகு அவருக்கு தமிழ்நாட்டில் பணி ஒதுக்கப்பட்டது. அந்த வகையில் ஸ்ருதன்ஜெய் நாராயணன் அவர்கள் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பயிற்சி துணை ஆணையராக நியமிக்கப்பட்டார்.
அதற்கு
அதற்கு பிறகு திருப்பூர் மாவட்ட துணை ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முதன்மை அலுவலகத்தில் திட்ட அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஸ்ருதன்ஜெய் நாராயணனுக்கு சில மாதங்களுக்கு முன்பே என்கேஜ்மெண்ட் முடிவடைந்த நிலையில் திருமண அழைப்புதல்களை நடிகர் சின்னி ஜெயந்த் அவர்கள் பலருக்கும் கொடுத்து வந்தார்.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் ஸ்ருதன்ஜெய் நாராயணனுக்கு திருமணம் நடைபெற்றது. அந்த வகையில் சென்னையில் நடைபெற்ற இந்த திருமண நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டார்.
பொதுவாக
பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னை மதித்தளிக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் சென்று அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துட்டு வருவார்.
குறிப்பாக
குறிப்பாக அரசியல் வேறுபாடுகள் கடந்து ஆளும் கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி என்று அனைவருடைய விசேஷ நிகழ்ச்சிகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்வார். அந்த வகையில்தான் நேற்றைய தினம் நடிகர் சின்னி ஜெயந்த் அவர்களது மகன் திருமண விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்.
அந்த
முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு அமைச்சர்கள் udhayanidhi Stalin, பொன்முடி, செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர்.
முன்னதாக
முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது வருகையை சற்றும் எதிர்பார்க்காத நடிகர் சின்னி ஜெயந்த் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் மிகவும் நெகிழ்ந்து போனார்.
பின்னர்
பின்னர் மணமக்களுக்கு மரக்கன்று பசுமை கொடைகளை வழங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்.
பல்வேறு
பல்வேறு வேலைப்பளுக்களுக்கு மத்தியில் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் மதித்தளிக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தன்னை